இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தினசரி உடுத்தும் புடவையாகட்டும், தினுசு தினுசாய் அணியும் நகைகளாகட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களுமே ஆகட்டுமே, இன்று இந்த நிமிடம் சந்தைக்கு வருவதையே முதல் ஆளாய் வாங்கி வந்து அடுத்த வீடுகளின் பிரமிப்பான பார்வைக்குள்ளாக்குவதே தன் மதிப்பை உயர்த்தும், தன் தகுதியை உயர்த்தும் என்ற கொள்கைக்காரிதான் வேதவல்லி. கல்லூரிக்கு ஓட்டிச் செல்லும் டூ வீலர், கையில் எடுக்கும் மொபைல் போன், தேர்ந்தெடுத்து அணியும் சட்டை, அதில் தெளித்து கொள்ளும் சென்ட், இப்படி தான் வாங்குவதிலும் தாயின் கொள்கையே தன் கொள்கையாய் வைத்திருந்தான் மகன் சதீஷ். இப்படி ஒரு குடும்பத்தின் தலைவனான சண்முக வேலாயுதம் அரசு அலுவலகத்தில், அதிலும் வருவாய்த்துறையில் வேலை பார்க்கும்போது அவரது வலது கை முதல் தேதி சம்பளம் வாங்க மட்டுமே நீளுமானால் சரிப்பட்டு வருமா? முப்பது நாட்களும் கிம்பளத்திற்கும் அவரது கை நீண்டால்தானே அவர் வீடு அவரை விட்டு வைக்கும். சண்முக வேலாயுதம் லஞ்சம் வாங்க துவங்கிய கதையின் ஆரம்பம் இதுதான். எளிமை என்ற தமிழ் சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று அவர் மனைவிக்கும் தெரியாது, மகனுக்கும் தெரியாது. ஆனால் அவர் எளிமையாய்தான் இருந்தார். கைவிரலில் மோதிரமோ, மணிக்கட்டில் தங்கக்கயிறோ, மார்பில் சங்கிலியோ அவர் அணிவதே இல்லை. ஹோட்டல்களில் நுழைவதில்லை, தியேட்டருக்கும் செல்வதில்லை, ஷாப்பிங் போனதில்லை. தனக்கு சட்டைகளும் மிக குறைந்த விலையில்தான் எடுத்துக்கொள்வார். மனைவி மக்களின் ஆடம்பர செலவுகளைத்தான் அவர் கண்டுகொள்வதே இல்லை. அந்த செலவை சரி கட்டுவதற்குத்தானே சம்பளம் காணாமல் கிம்பளமும் வாங்க துவங்கினார். ஒரு நாள் ஒரு விவசாய வீட்டு பெண்ணிடம் ஜாதி சான்றிதழ் தருவதற்காக ஒரு தொகையை கை நீட்டி வாங்கிய போதுதான் அந்த பெண்மணியுடன் கிராமவாசியை போல் வந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி கையும் களவுமாய் சண்முகத்தை பிடித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்பதை உணர்ந்த சண்முகம் அந்த நிமிடங்களில் அந்த அதிகாரியின் காலில் விழாத குறையாய் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிய போதும் இறுகிய முகம் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை பலமான தலையசைப்போடு கையோடு கூட்டிச் சென்றது. கைக்குட்டையால் முகத்தை மூடிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு சண்முக வேலாயுதம் வெளியேறும் காட்சி நாளிதழ்களில் வெளியானது. சண்முகத்தின் குடும்பம் அவமான உணர்ச்சிகளில் வீட்டை விட்டு வெளியேறாமல் நான்கு சுவர்களுக்குள் அழுதது. விசாரிக்க வரும் சொந்த பந்தங்களின் முகங்களை கூட ஏறெடுத்து பார்க்க வெட்கப்பட்டு தலை கவிழ்ந்தே தவித்தது. அந்த மனுஷனுக்கு எந்த ஆசையும் கிடையாது, எல்லாமே எங்களால் வந்த வினைதான் என்று தாயும் மகனும் தங்களை தாங்களே கூண்டில் நிறுத்தி கொண்டு கண்ணீர் விட்டனர். சண்முகத்தின் தந்தை சக்திவேல் சாமி கிராமத்திலிருந்து தன் மனைவியுடன் ஆவேசமாய் மகன் வீட்டிற்குள் நுழைந்தார். வீட்டில் அவர் கண் எதிரில் தென்பட்ட ஆடம்பர பொருட்கள் அத்தனையையும் காலால் எட்டி உதைத்தார். தேவையா இதெல்லாம்? இதெல்லாம் வீட்டில் இல்லைன்னா செத்தா போயிருவீங்க. அப்படியே செத்து தொலைஞ்சாலும் ஒரு நாள் மறுநாள் அழுது கழிச்சிட்டு நிம்மதியா இருக்கலாமே. புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்க வாழணுமாக்கும்? மானங்கட்ட வாழ்க்கை. தெருவில் நடக்க முடியல, ஒரு டீ கடையில நிக்க முடியல, காரி துப்புறாங்க. இவனை பெத்த பாவத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் கயிறத்தான் போடணும் என்று காட்டு கத்தலாய் கத்தி முடித்து சோஃபாவில் தொப்பென்று வந்து விழுந்த மாமனாரை பயத்துடன் பார்த்த மருமகள் அதே பயத்துடன் மாமியாரையும் பார்த்து தலை கவிழ்ந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பொலபொலவென வழிந்த வண்ணமாய் இருந்தது. இப்ப அழுது என்ன பயன்? வேலையை தொலைச்சிட்டு வேலூருக்கு போயிட்டான்ல. இனி தொர ஜாமீன்ல வெளியே வந்து வாய்தாவுக்கு அலைஞ்சி வழக்கு நடத்தி அப்புறம்லாம் பார்க்கணும். தேவையா இது? கண்டதெல்லாம் வாங்கி அவனை கையேந்த விட்டது நீதானே. சம்பளமே போதுமையா, சமாளிக்கலாம். நீ கிம்பளம்னு ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டு அவனை ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சிருந்தேன்னா இன்னைக்கு அவன் ஜெயிலில் இருப்பானா? மாமனாரின் அதட்டலான கேள்விக்கு மருமகளால் பதில் சொல்ல முடியவில்லை. மன்னிச்சிருங்க மாமா, நான் ரொம்ப ஆடம்பரமாக தான் இருந்துட்டேன். என்னோட செலவுக்கு அவர் சம்பளம் காணாம தான் லஞ்சம் வாங்கவும் பழகிட்டாரு. சிக்கனமா செலவு பண்ணணும்னு பல தடவை சொல்லத்தான் செய்தாரு. நான் கேட்கல, கோபப்பட்டு சண்டை தான் போடுவேன். என்னை திருத்த முடியாம தான் அவர் கடைசியில என அதற்கு மேல் பேச முடியாமல் அழுத மருமகளை வெறுப்போடு பார்த்தார் சக்திவேல் சாமி. அந்த நேரத்தில் தானா அவர் சம்பந்தி ஐயப்பனும் நுழைய வேண்டும். மன்னிச்சிருங்க மாப்ள, அவளை அப்படி வளர்த்து விட்ட நான் தான் குற்றவாளி. உங்க தண்டனை எதுவா இருந்தாலும் எனக்கு கொடுங்க. தன் காலடியில் வந்து உட்கார்ந்த தன் சம்மந்தி ஐயப்பனை பார்த்து தலையில் அடித்து கொண்டார் சக்திவேல் சாமி. பொட்ட பிள்ளைய பெத்துட்டா போதாது, ஒழுங்கா வளர்க்க தெரியணும்யா. உருப்படி இல்லாம வளர்த்து விட்டா அது பிறந்த வீட்டை கெடுத்தது காணாதுன்னு புகுந்த வீட்டையும் நாசமாக்கிடும். உம்ம பொண்ணு விஷயத்துல அது உண்மையா போச்சு பாத்தீரா என்ற அவர் கேள்விக்கு பாவம் ஐயப்பனால் கவிழ்ந்த தலையை ஆமாம் என்று அசைக்க மட்டுமே முடிந்தது. பூம் பூம் மாடு மாதிரி தலையாற்றுறீரே, உம்ம ஊதாரி மகளால என் மகன் தானையா வேலை இழந்து மானங்கெட்டு ஜெயில கிடக்கான். என்னையா புள்ள வளர்த்திருக்கீரு? ஏற்கனவே பயந்து பணிந்து சரணடைந்து விட்ட சம்மந்தியிடம் மேலும் மேலும் எகிரிக்கொண்டு கை நீட்டி பேசிய சக்திவேல் சாமியை அவரது கோபத்தை கோபத்துடன் கூடிய கத்தலை அங்கு நின்று கவனித்து கொண்டிருந்த ஐந்தாறு ஆட்களும் வெறும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். கையை மடக்குங்கய்யா முதல்ல, எங்க அண்ணன் தான் பெருந்தன்மையா வந்து உங்க காலடியில உட்கார்ந்து தானே தான் காரணம்னு கண்ணீர் வடிக்குதே, அது காணாதா உமக்கு? அவங்கள அதுக்கப்புறமும் அடிக்க போற மாதிரி வாரீங்களே, ஏன் எதுக்குங்கிறேன். நான் சொல்றேங்க, அவங்க மேலேயும் தப்பே இல்லை. அவங்க கோடீஸ்வரன், தன் பிள்ளைய கஷ்டம் அறிய விடாம வசதியா வளர்த்திருக்கலாம், அது அவங்க பிள்ளை பாசம், தப்பெல்லாம் உங்க மேலதான் என்று சக்திவேல் சாமியை நோக்கி அவர் மனைவியே சீறி பாய்ந்த போதுதான் அந்த இடமே பரபரப்பானது. சக்திவேல் சாமியும் திகைப்போடும் வியப்போடும் தன் மனைவியை பார்த்தார். நீங்க கிலோ கணக்குல நகைக்கும் லட்சக்கணக்குல ரொக்கத்துக்கும் ஆசைப்பட்டு தானே அண்ணன் வீட்டுல பொண்ணு எடுத்தீங்க. அந்த வீட்டு பொண்ணை எப்படி வளர்த்திருப்பாங்கன்ற அறிவு உங்களுக்கு இல்ல வேணும். என் தம்பி கிராமத்துல விவசாயம் பண்றான், அவங்கிட்டையும் ஒரு பொண்ணு இருந்தா. உங்க தங்கச்சி கிராமத்துல ஒரு பெட்டி கடை வச்சிருக்கா, அவளும் தான் உன்னை பெத்து வச்சிருக்கா. நமக்கு அந்த இடம்லாம் பிடிச்சதா? நாம நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு இந்த கோடீஸ்வர அண்ணன் வீட்டு பிள்ளையத்தானே எடுத்தோம். அவ தாய் வீட்டுல ஆடம்பரமா இருந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்க நினைப்பா. அவ மேல குத்தம் இல்லைங்க. மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைங்கிற கதையா மருமக அரண்மனையில இருந்தும் வரணும், குடிசை வாழ்க்கையும் வாழணும்னா எப்படிங்க? தன் மனைவியின் நெற்றியடி கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறி திண்டாடி போன சக்திவேல் சாமி தன் சம்பந்தியிடம் சற்று முன் காட்டிய கோபத்திற்கு அவரிடமே மன்னிப்பும் கேட்டார். சரி, உங்க மகளை கூட்டிட்டு போங்க, அவனை ஜாமீன்ல நான் எடுத்து ஒரு நல்ல லாயரை வச்சு கேஸ் நடத்துறேன். மறுபடியும் வேலை வாங்குற வரைக்கும் உங்க மக உங்க வீட்டிலேயே இருக்கட்டும், கூட்டிட்டு போங்க என்று சம்மந்தியை வேண்டிக் கொண்டார் சக்திவேல் சாமி. அவர் மிக பெருந்தன்மையாய் தன் மருமகள் பிறந்த வீட்டிற்கே போய் வழக்கம்போல் வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கட்டும் என்று அனுமதித்த போதும் சிரித்து கொண்டே வேண்டாம், வேண்டவே வேண்டாம் என்று கண்டிப்பாக மறுத்து தலையசைத்தார் ஐயப்பன். மருமகன் கம்பி என்றதுக்கு காரணமே என் மகளும் அவ ஆடம்பர வாழ்க்கையும் தான். அதனால அப்படி அவளை வாழ வச்சு பார்க்கிற தவறை மறுபடியும் நான் செய்ய விரும்பலை. கிராமத்துக்கே கூட்டிட்டு போய் எளிமையான வாழ்க்கையை அவளுக்கு கத்துக் கொடுங்க. இனிமேலாவது அவ ஒரு நேர்மையான சர்க்கார் ஊழியனோட மனைவியா இருக்கணும். அவ அப்படி தேவைகளை குறைச்சி ஆடம்பரத்தை மறந்து சிக்கனமா எளிமையா குடும்பம் நடத்துற பயிற்சிய அவளுக்கு நீங்க கிராமத்துல கொடுங்க. அவளை ஆடம்பரமா வளர்த்த தவறுக்கான தண்டனையா மருமகனை நான் ஜாமீன்ல எடுத்து ஒரு பெரிய லாயரை வச்சு கேஸ் நடத்தி மறுபடியும் அவருக்கு உத்தியோகம் வாங்கி தந்து நேர்மையான சர்க்கார் ஊழியரா உங்க மகனை மாத்துறது என் பொறுப்பு. ஐயப்பன் சிரித்து கொண்டே கண்டிப்பாய் கூறினார். அதுவும் சரிதான். வாம்மா, நம்ம கிராமத்துக்கு போகலாம். நீ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற காய்கறி பழங்கள் எல்லாம் எப்படி விளையுதுன்னு வந்து பாரு. விளைய வைக்கவும் நீ பழகிக்கலாம் என்றவர் மருமகளை தன் கிராமத்திற்கே கூட்டிச் சென்றார். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.